ம்.
ஏன் கொஞ்சம்
அவர் எங்கே போய்
இல்லை பேசுறது அடுத்தடுத்து செலவு பண்ணிட்டே தானடா இருக்கு.
நமக்கு இந்த எடிட் இதெல்லாம் பண்ணவே தெரியாது நண்பா. எடிட்டிங்க்கு வேலையே கிடையாது நம்மெல்லாம். சில பேர் எடிட் பண்ணுவாங்க, கண்டென்ட்டாக பேசுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நமக்கு பேசவும் வராது, எதுவுமே வராது. ஏதோ கிறுக்கு வாக்கில் வீடியோ பண்ணுவோமா, அவ்வளோதான். அதுதான் எங்களுக்கு தெரிஞ்சது.
நம்ம செய்கிற வேலையை நம்ம காட்டு வேலையை வீடியோ போட்டால் போதும். நம்ம போய் ஒருத்தரை பேசி அதெல்லாம் பேச வேணாம். நம்ம என்னத்துக்கு போய் பேசுகிறோம்? பாவம்.
அடுத்தவங்களை டார்கெட் பண்ணி என்றைக்குமே பேசக்கூடாது. நம்ம செய்கிற வேலையை மட்டும் எடுத்து போட்டுக்க.
நம்ம தான் கஷ்டப்படுறோம்னா அடுத்தவங்களை போய் எதுக்கு பேசணும்? அடுத்தவங்களும் பேசுகிறாங்கன்னா அந்த பாவத்தை அவங்க அனுபவிச்சு போகிறாங்க.
ஐயோ, எங்கள் அம்மா பாருங்க எப்படி பேசுது.
ஆமாப்பா, நம்ம போய் நாலு பேர்த்துக்கு நல்ல பிள்ளையா இருந்துட்டு போயிடணும். அடுத்தவங்களை பேசி அதை அரிச்சு இருக்கிறதே நம்ம கொஞ்ச காலம் வாழ்கிறோம்.
ம். கண்டென்ட்டாகவும் போட தெரியாது, வீடியோவை எடிட்டும் பண்ண தெரியாது. எடுத்துமே அப்படியே அப்லோடு தான் எல்லா வீடியோவுமே. ஏகப்பட்ட வேலையை கிடக்கு. தக்காளி நாற்று வேற நடணும்ல.
தான் கொய்யால போய் காசு எடுத்து கொடுத்தா அது காசு எடுத்துக்கிட்டா தான் காசு கொடுத்தாலும் கொடுக்கும்.
முத தாத்தங்கடனை கட்டணும், அதுக்கப்புறம் தான் மற்றது.
நாற்று கடனையும் கட்டணும். இன்னும் அது வேறு செலவு வேறு வரணுமா?
தாத்தங்கடனை கட்டிட்டோம்னா தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். குளிக்கிற கஞ்சி உடல்ல சாரு. கடை இருந்துச்சுனாவே சோறு குடிக்கவே தோணாது பார்த்துக்க.
நேரம் தோணாதுக்கும் போது நம்மளுக்கு கஷ்டம்தான்.
அப்புறம் கடை இருந்துட்டு கடனை வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு ஜாலியாக அலைஞ்சிட்டு இருந்தோம்னா வாழ்க்கை போயிடும். முத கடனை கட்டி முடிச்சிடுவேன். எங்கள் அம்மா தான் கேட்க மாட்டேங்குது, கடை வாங்காதெல்லாம் வாங்காதெல்லாம்னா போய் வாங்குறேன்.
நான் வாங்கினப்பா அதெல்லாம் வாங்க. நான் வாங்கினாலும் 10,000 வாங்கி உடனே கட்டுவேன்.
அப்புறம் யார் வாங்கினது?
அது நீ வாங்கினது.
அக்காவிட்ட அன்னைக்கு கொடுத்து அந்த காசு திரும்ப வாங்கினமே அப்படியே தாத்தாட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அது சில்லண்டியாக கொடுத்தா அது சங்கடப்பட முடியாது.
நான் அப்போவே கேட்டேன், சரிலா என்னலா வேணுமா இல்லை வேண்டாமாலான்னு கேட்டேன். அதுக்கு சரி குடுறா, இருக்கிற காசை நீ குடுறான்னுச்சு. சரின்ட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ரொம்பலாம்
ஆமாங்கோ சொல்லிட்டோம்.
1 ரூபா 2 ரூபாயா கொடுத்தா போதும்.
பக்கி வா பக்கி, களை தொலைவலாம் கஷ்டமாக இருக்குது. களை எடுக்க வாங்க எல்லாரும். எவ்வளவு இவ்வளோ நேரத்துக்கு எடுத்திருக்கிற மாதிரி.
ஆள் விட்டாலும் எங்கேயோ போவாங்க, உட்காந்தே
இங்கே என்ன பிள்ளை என்னமா மேலே குத்துது.